நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை நிச்சயம் நிகழும். For every action there is an equivalent and opposite reaction என்று சொல்வார்கள். உதாரணமாக நாம் உண்ணுகிறோம். அந்த உணவு செரித்து மலமாக மாறுகிறது. சாப்பிடுவது ஒரு செயல் என்றால் அதன் எதிர்வினை மலமாக மாறுவது. ஏதாவது ஒரு உலோகத்தை எடுத்து அதை தரையில் விட்டால், வேறு எங்காவது விழுந்தால், விழுவது ஒரு செயல், அதிலிருந்து வரக்கூடியது எதிர் செயல் சத்தம். ஒரு மணியை எடுத்தால் அதிலிருந்து வரக்கூடிய ஓசை அது எதிராக இருக்கிறது. அதுபோல நமக்கு கடலில் இருந்து மேகம் உருவாகிறது. அது உருவாகுமாவது ஒரு செயல் என்றால் அந்த மேகம் மழையாக பொழிவது எதிர்வினை. இப்படித்தான் உலகத்தில் எல்லாமே ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் செயலாக நிகழ்கிறது. இதைத்தான் பொதுவாக கர்மா என்பார்கள். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதுதான். இதை அப்படியே சொல்பவர்கள் சிலர், இதை மாற்றி சொல்பவர்களும் சிலர். அதாவது நீ பாவம் செய்தால் நீ நரகத்திற்கு போகாய் என்பது, நீ புண்ணியம் செய்தாய் சொர்க்கத்திற்கு போவாய். இப்படி சொன்னால்தான் சிலருக்கு புரியும். ஆனால் இதையே விஞ்ஞானபூர்வமாக நாம் விளக்கினால் அதை அவர்களுக்கு சரியாக புரியாது. அதனால்தான் புராணங்களையெல்லாம் அவர்கள் எழுதினார்கள். மகாபாரதம், ராமாயணம், மற்ற புராணங்களை எல்லாம் மக்களை எளிதாக விளக்குவதற்காகத்தான் இதையெல்லாம் உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் அப்படியே உண்மை என்று நாம் நம்பக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய தத்துவம் இதுதான். For every action there is an equivalent and opposite reaction. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் சொல் உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை நாமே அதை சிந்தித்து அதை செய்வோம் என்பதுதான் கருத்து.
இது நீயா நானா என்றெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் செய்கிறீர்கள், எத்தனையோ வேலைகள் செய்கிறீர்கள், அதற்கான பலனை நீங்கள் பெறுகிறீர்கள். ஒரு விதையை நட்டால் அதன் பலனாக நீங்கள் காய்கனிகளை சாப்பிடுவீர்கள். அதுபோல ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்சொல் உண்டு, எதிர்வினை உண்டு என்பதை புரிந்தால் இதுதான் வாழ்க்கை தத்துவம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பது உங்கள் எண்ணத்தில் இருக்கிறது. உங்கள் எண்ணத்தில் இருந்துதான் செயல்பாடே நடக்கின்றது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.